நீ எப்போதும் வானவில்லை காண முடியாது, உன் பார்வை கீழ் நோக்கியே இருந்தால். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் கூட திருப்பித் தர முடியாது. இந்த பொல்லாத உலகில் எதுவும் நிரந்தரமாக இல்லை. நம் கஷ்டங்கள் கூட நிரந்தரம் இல்லை. ஒரு முறையாவது உங்களை பற்றி முழுமையாக சிந்தித்து பாருங்கள். இல்லையென்றால் வாழ்க்கையின் மிகச்சிறந்த நகைச்சுவையை தவறவிட்டு விடுவீர்கள். சிரிப்பிற்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பதை போல் நடிக்க முடியாது. போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. நீங்கள் சிரிக்கத் தவறும் ஒவ்வொரு நாளும் பயனற்றது. கண்ணாடி என் நண்பன், ஏனென்றால் நான் அழும்போது அது ஒருபோதும் சிரித்ததில்லை. ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. என் உதடுகளுக்கு என் பிரச்சனை தெரியாது, அவைகள் எப்போதும் புன்னகைக்கின்றன. நான் எப்போதும் மழையில் நடக்க விரும்புகிறேன், அதனால் நான் அழுவதை யாராலும் பார்க்க முடியாது. எளிமை என்பது எளிதான விஷயமல்ல. தீங்கு விளைவிக்கும் ஒன்றை செய்ய விரும்பினால் மட்டுமே உங்களுக்கு அதிகாரம் தேவை. இல்லையெனில் எல்லாவற்றையும் செய்ய அன்பு மட்டுமே போதுமானது. மேலும் வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.